எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Magizhchi Samayalல ஆரோக்கியமான வாழைத்தண்டு சூப்பு எப்படி செய்யறதுன்னு தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து கிட்னியில் கல் இருந்துச்சுன்னா அதனால வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களாம் அந்த வாழைத்தண்டு சூப்பை எடுத்துட்டா போதும், கிட்னி கல் வந்து தானாகவே கரைஞ்சி வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானத பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் இப்போ சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விட்டுறலாம். நம்மளுக்கு வந்து சிறுநீர் தொற்றுனால வந்து வலி இருக்கும். அந்த வலியெல்லாம் போக்குறதுக்கு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு சாறு தான். நல்லா செவந்துருச்சு. இப்போ அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டை இஞ்சி, 3 பூண்டு பல்லு இதை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இப்போ உள்ளார சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்று செவந்துருச்சு. 1 கப் அளவுக்கு வாழைத்தண்டை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்குங்க. இந்த வாழைத்தண்டை பார்த்தீங்கன்னா கூட்டு, பொரியல், இந்த மாதிரி சூப்பு, இது மாதிரி எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துங்க. நான் இன்னைக்கு வந்து 1 டீஸ்பூனுக்கு அளவு கம்மியாகவே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வந்து எந்த கப்பால் வாழைத்தண்டு எடுத்தோமோ அந்த கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து வேக வைங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த வாழைத்தண்டை வந்து எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு பாருங்க. ஒரு தண்டை எடுத்து கையால் நமத்தி பாருங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். வாழைத்தண்டை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து வாழைத்தண்டை வந்து நைஸாக அரைச்சிட்டேன். நம்ம வந்து வச்சிருக்க தண்ணியை சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமாக வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அந்த வாழைத்தண்டு இருத்த தண்ணியே போதும். இப்போ வந்து கடாயில் சேர்த்துட்டேன். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான மிளகு வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை, லேசாக சூடு வந்தாலே போதும், இதை வந்து கொதிக்க விட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடையில் அதிகமாக வந்து வாங்கி சாப்பிடுவோம். அதனால் வந்து வயிற்றுல வந்து புண்ணு வரும், இந்த மாதிரி நெஞ்செரிச்சல் இதெல்லாம் மாதிரிலாம் வர்ற பிரச்சனையெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா இந்த வாழைத்தண்டு சூப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தாலே போதும், இந்த பிரச்சனையிலேருந்து நிரந்தரமாக குணமாகிடலாம். இந்த ஆரோக்கியமான வாழைத்தண்டு சூப்பை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Magizhchi Samayalukku subscribe பண்ணிடுங்க.